உணவு பற்றாக்குறை காரணமாக டாப்ஸ்லிப்பில் இருந்த கும்கி யானைகள் வால்பாறை அருகே உள்ள மானாம்பள்ளிக்கு இடமாற்றம். பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உலாந்தி வனச்சரக பகுதியில் கோழிக்கமுத்தி, சின்னாறு ஆகிய இரண்டு யானை வளர்ப்பு முகாம்கள் உள்ளன. இந்த முகாம்களில் கலீம் வயது நாற்பத்தி ஏழு, ராமு வயது நாற்பத்தி மூன்று, கபில்தேவ் வயது முப்பது, சூர்யா வயது முப்பத்தி ஒன்பது, பரணி வயது இருபத்தி ஏழு, வெங்கடேஷ் வயது இருபத்தி ஏழு, மாரியப்பன் வயது இருபத்தி நான்கு, ராஜவர்தன் வயது பதினான்கு, தமிழன் வயது ஏழு, சுயம்பு வயது பதினைந்து ஆகிய பத்து ஆண் யானைகளும், விஜயலட்சுமி வயது அறுபது, சிவகாமி வயது அறுபத்தி இரண்டு, செல்வி வயது ஐம்பத்தி மூன்று, சாரதா வயது ஐம்பத்தி எட்டு, வள்ளி வயது அறுபத்தி ஏழு, கல்பனா வயது முப்பத்து மூன்று, துர்கா வயது பதினேழு, அபிநயா வயது ஏழு ஆகிய எட்டு பெண் யானைகளும் வளர்க்கப்படுகின்றன. வனப்பகுதியிலிருந்து விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழையும் காட்டு யானைகளை விரட்டுவதற்கும் டாப்ஸ்லிப் பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் யானை சவாரி செய்வதற்கும் இந்த வளர்ப்பு யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் மே வரையிலான காலகட்டத்தில் கோடை வெயில் அதிகமாக இருக்கும். தற்பொழுது பருவமழை பொய்த்து போனதால் வனப்பகுதிகளில் வறட்சி நிலவுகிறது. இந்நிலையில் டாப்ஸ்லிப்பில் வளர்க்கப்படும் யானைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டதால் கலீம், சின்னத்தம்பி, சஞ்சீவ், காவேரி, தேவி ஆகிய கும்கி யானைகளை வால்பாறையை அடுத்துள்ள மானாம்பள்ளி வனச்சரகத்திற்கு மாற்றப்பட்டது. இங்கு யானைகளுக்கு தேவையான மூங்கில் மற்றும் புல்களை சாப்பிட்டு காலை மாலை இருவேளையிலும் ஆற்றில் குளித்து விளையாடி வருகிறது. கும்கி யானை பாகன் இது குறித்து தெரிவிக்கையில், மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் தினசரி கும்கி யானைகளை கண்காணித்து பாகன்களுக்கு தேவையான சமையல் மற்றும் தங்குமிடம் அமைத்து கொடுத்துள்ளார். இங்கு எங்களுக்கு சிறப்பாக உள்ளது என்று தெரிவித்தனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.